ஹாய் முருகண்ணா, வாங்கண்ணா, welcome welcome. அண்ணன் டேயின்னு போட்டுட்டு இருக்கீங்க என்ன? ஆயுத பூஜை. ஹாய் ஹாய், வாங்க, லைக்கை போடுங்கள். மணிகண்டன் பிரதர் லைக்கை போட்டு விடுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிடல நைட்டு. சக்கரை பொங்கல் இருந்துச்சுல, அதை சாப்பிட்டேன். பசங்களுக்கு பொங்கல் சாம்பார் வச்சு சாப்பாடு கொடுத்துட்டேன். இப்பந்தான் குடிக்கிற தண்ணி விழுது, அதனால புடிச்சுக்கிட்டே இருக்கேன். லைக்கை போடுங்கப்பா. ஒரு லைக் தான் இருக்கு. அஞ்சு பேர் இருக்கீங்க. டபுள் டச் பண்ணுங்க ஸ்க்ரீனை. இரவு வணக்கம். ஹாய் விஜய், வாங்க, welcome. இல்லை, அந்த பெயின் இருக்க தான் செய்யுது. அது நல்ல ரெண்டா வெட்டி இருக்கு. வெட்டி அதுலேருந்து ரத்தம் வந்துருச்சுல, வலி இருக்க தான் செய்யுது. இப்போ தண்ணி இப்போ பிடிக்கலைன்னா காலையில் விழாது. இப்போமே இதோ இப்படிதான் விழு. காலையில் சுத்தமாக விழாது. அதனால கொஞ்சம் சிரமம் பார்க்காம பிடிச்சி போட்டுட்டோம்னா நல்லது இல்லை. அதனால அப்படியே ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் போடுங்க. ரெண்டு லைக் தான் இருக்கு. லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க. பதினாறு பேர் இருக்கீங்க. லைக்கை போடுங்க பிரதர், பிரதரா சிஸ்டர், லைக்கை போடுங்க.
ரொம்ப விட்டு விட்டு விழுது. ஸ்பீடாக விழுந்துச்சுன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் முடிச்சிடலாம். இப்படிலாம் விழுந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். டியூப்பை போட்டுட்டும் போக முடியாது. பேரல்லேருந்து உருவி தன்னாலே கீழே விழுந்துடும். லைக்கை போடுங்கப்பா. இருபது பேர் இருக்கீங்க. வரவங்கெல்லாம் அப்படியே லைக்கை போட்டுக்கிட்டே கமெண்ட் பண்ணுங்க. அப்படிங்களா? Okay okay. லைக்கை போடுங்கள், லைக்கை போடுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. பத்து நிமிஷத்துல பத்து லைக் வர வேணாமாப்பா? இருபது லைக் வரணும். ஒரு பத்து லைக்காவது வர வேணாமா? லைக்கை போடுங்க ஃபர்ஸ்ட்டு. லைக்கே விழலை. ஹாய் வாங்க மனோஜ் விலாக்ஸ் welcome. இனிய சரஸ்வதி பூஜை அண்ட் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். Thank you so much. உங்களுக்கும் தான். எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க இன்னைக்கு எல்லாரும்? பத்து மணிக்கு அதான் லைவ் போட முடியல, தண்ணி வேற விழுந்துருச்சா. ஃபர்ஸ்ட்டு குடிக்கிறதுக்கெலாம் பிடிக்கணும், அந்த பானையெல்லாம் இது பண்ணணும்ல, குடம்லாம் கழுவணும்னு சொல்லி அதெல்லாம் முடிச்சு விட்டுட்டு, அதுலுமே பாதி குடம் கழுவலை, ஃபுல் தண்ணியாக இருக்குது. இது விட்டு விட்டு விழுதா, அதனால் நான் நல்லா செலிப்ரேட் பண்ணேன். ஸோ சரி ஓகே, இதை பிடிச்சி முடிச்சுட்டு வெளியிலலாம் கழுவி விடுவேன். எல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக நம்ம குடத்தை மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு தண்ணி பிடிச்சிட்டு இருக்கேன். ஒரு குடும்ப பெண்ணாகவே மாறி உள்ளேன்.
எம்மா தண்ணி கையே.
எதுக்கு அங்கே இருக்கு? இந்த இது சின்ன பானை எடுத்துட்டு போ. இது இது எடுத்துட்டு போ. அது ஓட்டை எப்படி கொண்டு போவ?
அமுக்கி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கதவை சாத்திடுங்க.
போகும்போது கதவை அடைச்சு விட்டுரு. ராசாத்தி ராசனா தான் கட்டிக்கொள்ள ராசாத்தி ஆசைப்பட்டா குடும்ப குத்து விளக்கு. ஆமா ஆமா. சரவணன் ஹாய் வாங்க பிரதர், welcome welcome.
எம்மா கொஞ்சம் தண்ணி தான்.
தப்பா யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க, பேரால இருந்து கொண்டு போ. சரிங்களா? வாங்க, உங்க கூட பிறந்த பொறப்பான்னு நினைச்சு கமெண்ட் போடுங்க. ஜாலியா கிண்டலா பேசுங்க, காமெடி பண்ணுங்க. அதுல இருந்து எடுத்துட்டு போயேன். ராசாத்தி ராசனத்தா மெதுவா மெதுவா. ம். மோட்டர் சவுண்டு கேட்டாலே பக்கத்துல போட்டுருவாங்கப்பா. இது என்னைக்கு விழுந்து என்னைக்கு நிறைஞ்சி நான் என்னைக்கு தண்ணி பிடிச்சி முடிக்க தெரியுதா?
ஸ்பீடாக விழுந்துருச்சுன்னா வேலை சீக்கிரம் முடிஞ்சிடும், இல்லாட்டி டைம் எடுக்கும். ஐயோ சரி, ஹாய். நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? Subscriber from Bangalore, new subscriber, thank you so much. லைக்கை போட்டு விடுங்க. சேனல் வச்சுருக்கீங்களா நீங்கள்? சேனல் வச்சுருந்தீங்கன்னா என்னோட லாஸ்ட் ஷார்ட்ஸில் ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க, ஓகேவா? நான் வந்து பார்க்குறேன், சப்போர்ட் பண்ணுறேன். ஏன்னா விளாக்ஸ்ன்னு வச்சுருக்கீங்க, அதனால் கேட்குறேன், ஓகேங்களா? போடுங்கப்பா, பத்து நிமிஷம்ப்பா, பத்து லைக் வர வேணாமா? போடுங்க பார்ப்போம். கோபாலகிருஷ்ணன் ஹாய் ஹாய், வாங்க பிரதர், welcome. அப்படிங்களா? சேனல் வச்சுருந்தீங்கன்னா சொல்லுங்கள், சரிங்களா? லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க. இந்த லைட்டுக்கு ஒரு மாதிரி தெரியுது. பாய். என்னாச்சு பிரதர், வேலை இருக்கா? லைக்கை போடுங்கப்பா. இல்ல என்னதுல சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கே?
இது எடுத்துட்டு வா, அந்த துணியெல்லாம் எடுத்துட்டு வா, சோப்பு எடுத்துட்டு வா. பாயசம் சாப்பிடலாம். அந்த பாத்திரத்தை கொண்டு வந்து போட எறும்பு அரிச்சிட்டு இருக்கோம் விளக்குறதுக்கு. லைக்க போட்டு விடுங்கக்கா.
தாத்தா.
ஆமா, இல்ல நீ பெரிய பையன் தானே, கட் கட்டில குடிக்கிறதுக்கு அறிவு வராதோ? ஆ என்னது என்னது பழ கட்டுதானே?
சாரி சாரி சாரி.
சோப்பு அந்த பாத்திரம் தைக்க சோப்பை அதை கொண்டு வந்து இங்க வை. இந்த பேப்பர் அந்த பேப்பரை எடுத்து டஸ்ட்பின்ல போட்டு விடு.
இது அப்படியே இதுல போட்டுட்டா?
ஆ ஆமா, டப்ஸ்ல போட்டு விடு. இந்த கைப்பிடி துணி எப்படி இருக்கு? அந்த மேட்டையும் கொண்டு வா சோப் போடுறதுக்கு. சோப்பு எடுத்துட்டு வா, சோப்பு எடுத்துட்டு வா.
எது?
தாரம் கொண்டு போய் அங்கே வச்சுட்டு பா அந்த பாயச பாத்திரம் எடுத்துட்டு வந்து அந்த பாத்திரம் தேய்க்க சோப்பு எடுத்துட்டு வந்து அந்த ரெண்டு ஸ்பூனோட கொண்டா. ஏற்கனவே அப்படி குதிச்சுதான் அந்த கட்டில உடச்சு போட்டேன். ஆ அப்ப திரும்ப அவனை உனக்கு எவ்வளவு திமிர சோறு நினைக்கிறீங்க? ஆ நின்று நான் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன். நானும் வாயால சரி பையன் நிமிந்துட்டான் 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 நானும் சத்தம் போட்டு போட்டு விடுதான். உனக்கு அவ்வளவு திமிரா நின்று வரேன். கொண்டாங்க
இந்தா.
நின்னு உனக்கு இருக்கு. நின்னு.
இந்த மொபைலை எடுத்து அம்மா லைவை கட் பண்ணி விடட்டும், நான் அப்புறம் போட்டுக்கிறேன்.
எங்க எங்க இருக்கு?
அந்த இதில் வச்சிருக்கேன். அப்படியே கையில எடுத்துக்காம உடனே நான் அப்படியே காமிச்சிடாத, துணி துவச்சிருக்கேன்.
ஆ, அப்படியே கட் பண்ணிட்டா, நானே கட் பண்ணிட்டேன்.
எத்தனை பேர் இருக்காங்க?
அந்த சிக்ஸ்.
எத்தனை லைக் கிடக்கு?
ஆறு.
கட் பண்ணி என்ன செய்யணும் தெரியுமா? கொண்டா.
ராங் பட்டன் கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டு
ஓகேவான்னு கேக்கு.
ஓகே கொடு. அடுத்த வேலை கேக்கு.
அதுக்கப்புறம் சுத்துது.
ஆ.
சுத்துது.